வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துல simma rasi பலன்கள் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே simma rasi வந்து பாத்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் ஒரு துணிஞ்சு பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னா simma rasi. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, எதா இருந்தாலும் துணிஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கிற மனிதன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா simma rasi தாங்க. இப்ப simma ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசத்துல என்னென்ன பலன்கள் வரப்போகுது, அதனால என்ன மாற்றங்கள் வரும், நம்ம நினைச்சது கைக்கூடி வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த கோச்சாரப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோங்க. simma ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான். இப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசியில இருக்குங்க. பிற்பாதில பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு மாற போறாரு. அது இல்லாம கன்னி ராசியில கேது பகவானும், தனுசு ராசியில சுக்கிர பகவானும், மகர ராசியில அதை நான் சொன்ன மாதிரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியனும் செவ்வாயும் புதனும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், மேச ராசியில குரு பகவான். இது வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலைகளோட அமைப்பு. இப்ப உங்க ராசிநாதன் இப்ப மகர ராசியில இருக்கும்போது எப்பவுமே சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதுங்க. அப்ப அந்த சனியோட வீட்டுல சூரியன் இருக்கும்போது என்னன்னா ஒரு ஒளியுள்ள கிரகம் இருள ஒரு இருட்டுல இருக்கும்போது என்னன்னா வெளிச்சத்துக்கும் இருட்டுக்கும் ஆகாது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது என்னன்னா தந்தை வகை உறவு முறைகளால நமக்கு கொஞ்சம் மன சங்கடங்களும் கருத்து வேறுபாடுகளும் நமக்கு வரலாம். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காம நீங்க பாத்துக்கிறது நல்லது. அது அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். கேது வந்து நம்மளுடைய குடும்பஸ்தானத்துல இருக்கிறதும், ரெண்டாவது கல்வி ஸ்தானத்துல இருக்கிறதும், வாக்குஸ்தானத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல வந்து ஒரு கேது இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கல்வியில மாணவர்கள் வந்து ஒரு தலைமையான ஒரு பொறுப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்த நிலை, மாணவர்களுக்கு ஒரு மந்த நிலை, ஒரு ஒரு நம்ம எக்ஸாமே எழுதுனா கூட நமக்கு ஒரு ஞாபகம் மருதிகள் மார்க் வராம இருந்திருக்கும். ஆனா இந்த பிப்ரவரி மாசத்துல நீங்க ஒரு கல்வியில ஒரு சிறந்த விளங்கக்கூடிய ஒரு மாணவ மாணவிகளா கண்டிப்பா இருக்க முடியும். இப்போ நீங்க நினைச்ச ஒரு அச்சீவ்மெண்ட், நினைச்ச மார்க்கு, நினைச்ச ரேங்க் வர்றதுக்கான கண்டிப்பா இது அந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அது மட்டும் இல்லாம இப்ப உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்குங்க. அப்படி அந்த சுக்கிர பகவான் இருக்கும்போது பூர்வீக ஜென்மங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக தோஷங்கள், ரெண்டாவது பூர்வீகத்துல ஏதாவது பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இது எல்லாமே கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்புல அதிகமா இருக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் மாரகாதிபதியில மறையிறார். அப்படி மாத மாரகாதிபதி மறையிறதுனால தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வரலாம். தந்த வகையில உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு விரயம், இல்லை அப்பானாலும் நமக்கு மன உளைச்சல்கள் இது எல்லாமே வரலாம். அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோபத்தை தவிர்த்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில இருக்கிற குரு உங்க ராசியை பார்க்கறதுனால பல பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கு. அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் எடுத்து போட்டு ஒரு குழப்பிக்காம எது பண்ணாலும் யோசிச்சு நிதானமா பண்ணும்போது பெரிய பாதிப்புகள் நீங்க வராம நீங்க தடுக்கலாம். அது இல்லாம வந்து உடல் ஆரோக்கியம் நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்பு ச வந்து ஹீட்டா இருக்குங்க, கொப்பளங்கள், ஆஹ் எலும்பு சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரும். இப்போ உடம்புல வந்து ஒரு பிரச்சனை சரியாயிருச்சுன்னா அது நமக்கு உடம்புல எந்த ஒரு பிரச்சனை இல்லைப்பா, இல்லை நம்ம லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னாவே அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் எட்டுல மறைஞ்சு இருக்கிறது, சாரி ஆறுல மறைஞ்சு இருக்கிறது. அப்படி ஆறுல மறையும் போது மறைமுகமான பிரச்சனைகள் என்ன, ஒரு ராசிநாதன் மாரகாதிபதியில மறையும் போது நமக்கு மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான உடல் உறுப்புகள், அஹ் பண்ணாத தப்புக்கு தண்டனை நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வரலாம். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல விலகிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை இருக்கு. அந்த குரு பார்வை இருக்கும்போது பனி போல, அதாவது மழை போல பிரச்சனை வந்தாலும் பனி போல விலகிறதுக்கான வாய்ப்புகள். எடுத்த முடிவு உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க எடுத்து பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே அமையும். தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஒரு கம்பீரமா நான் நடந்து வரணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் வந்து இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெளியூர்ல எல்லாம் வெளிநாடுல எல்லாம் இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பத்து வருஷம் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அங்க வந்து எனக்கு ஒரு அங்கீகாரமே எனக்கு இல்லை, நான் ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மேலதிகாரி சப்போர்ட்டுங்கிறதுல ஏதோ ஒரு கடமைக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேனே தவிர நமக்கு எல்லாமே நல்லது பண்ணாலும் நமக்கு கடைசியில வர்றது கெட்ட பேர் தான் வருது அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள், சொந்த ஊருக்கு இருந்து நம்ம வெளியூர்ல இருந்து சொந்த ஊர்ல வந்து நம்ம வந்து ஒரு கம்பெனி வைக்கிறக்கோ இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பா இருக்கும். அதை நீங்க நிச்சயம் நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த மா வீட்டுல நம்ம வீட்டுல ஒரு சுபகாரியங்கள் கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள், வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, திருமணம், சொந்த தொழில், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நிறைய வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆயிருச்சுங்க, ரொம்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு எதுக்கு எடுத்தாலும் சண்டை, கருத்து வேறுபாடுகள், இது எல்லாமே இருந்தது. இப்ப அது ஒரு முடிவுக்கு வருது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ண நான் டைவர்ஸ் பண்ணிட்டு நானும் தனியா இருக்கேன், என் மனைவி தனியா இருக்காங்க, கணவன் மனைவி பிரிஞ்சதா இருக்கும், எங்களால ஒண்ணும் சேர முடியல, ஒண்ணு சேர்ந்தாவே நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு வந்து சண்டை வந்துடுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள பல குழப்பங்கள் ஓடிட்டு இருக்கும். ஆனா இந்த டயத்துல இந்த கிரகநிலைகளோட கோச்சாரப்படி நீங்க இந்த டயத்துல நீங்க உட்கார்ந்து பேசும்போது பெரிய பிரச்சனை கூட உங்களுக்கு நல்ல சாதகமா உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இது நீங்க இந்த மாதத்துல நீங்க முழுமையா பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் காத்து கொண்டு இருக்கிறது. இது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள், இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கி நம்ம வண்டி வாங்கலாம், இல்லை வந்து என்ன கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்க கடன் வாங்கி இருந்தீங்கன்னா கடன் கட்டவே முடியாது. கடன் மேல மறுபடியும் கடன் வாங்கி கடன் வாங்கி உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா அது எல்லாமே தவிர்த்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கடன் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, தொழில நல்ல முன்னேற்றங்கள், ஒரு லாபம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்குங்க. அதனால நீங்க வந்து கண்டிப்பா நீங்க நினைச்சது சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து என்ன பண்ணணும்னா திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வழிபாடுகளை பண்ணுங்க. ஆஹ் முடிஞ்சா வந்து பார்த்துட்டீங்கன்னா வில்வை எல்லாம் கொண்டு போய் கொடுங்க, பாலுக்கு அபிஷேகத்துக்கு பால் கொண்டு போய் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் அமைஞ்சே தீரும். இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு கோச்சாரப்படி கிரகநிலைகள் அமைப்பை வந்து நம்ம பார்க்கும்போது, மாத பலனை பார்க்கும்போது ஒரு முப்பது பர்சன்டேஜுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன் நம்மளுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, நம்மளுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. அது எப்படி தெளிவு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு உங்க ஜாதகம் அனுப்பி நீங்க கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.